ஏதாச்சும் திட்டிட போறேன், மரியாதையா பேசணும்னு சொல்லி ரூலு. நான் யூடியூபுக்கு மரியாதை குடுக்குறேன். அதனால நான் கண்ட்ரோல் பண்றேன்.
நாளைக்கு ஜெய்ப்பூர்
ம். ஆமா. சரி உன்னி. ம். నీకు తెలీదు. உங்களுக்கும் சொல்லணுமா?
அகிலு.
ஹாய் ஹரிஹரன். குமார், ஒருவேளை உங்க கமெண்ட் தப்பா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இழுத்து வச்சு நான் ஏதோ பேசக்கூடாதுன்னு பாக்குறேன். குமாருக்கும் அந்த மேல சுந்தர்னு ஒருத்தர் இருக்கீங்கல்ல,
பொறுமை சாமி, பொறுமை.
மரியாதையா சொல்றேன் சரிங்களா? மரியாதையா சொல்றேன். மரியாதையா போயிட்டு உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு வெங்காயம் உரிச்சு கொடுக்குற வேலை பாருங்க. நீ புடுங்கிறது பூராவும் தேவையில்லாத ஆணிதான். போய் புடுங்குறியா வீட்டுல போயிட்டு, சரியா? இங்க வந்து புடுங்க தேவையில்லை, யாரும் கேட்க மாட்டாங்க. நீ புடுங்குறது இங்க வந்து கமெண்ட்ல புடுங்க சொல்லி யாரும் கேட்க மாட்டாங்க. ஹாய் முத்து.
சுமே.
ம்.
அகிலு.
ம். ஏமா మళ్ళీ వస్తాను ఉండు. நிலா ரசிகன் ட்ரை பண்ற அதுதான். ஆனா என்ன பேச வைக்க தான் இவங்க ட்ரை பண்றாங்க, எவ்வளவு பொறுமையா இருந்தாலும்.
பேசாத.
ஏய் சுந்தர், உன்னோக்கெல்லாம் என்ன? நான் வந்து யூடியூபுக்குன்னு ஒரு ஒரு ரூல் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணதான் உனக்கு இவ்வளவு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? போ போ குமார், போ போ, உங்க அம்மாவை கூட்டிட்டு போய் விடு போ. கூட்டிட்டு வந்து இங்க தெருவுல நிறைய பேர் இருக்காங்க, கூட்டிட்டு வந்து விடுவா.
யாருப்பா அத ஒரு நல்ல கமெண்ட் போட முடியாதா? அவங்கவுங்க மனநிலைமை என்ன இருக்கும், எப்படி இருக்கும் தெரியாது. வந்த உடனே இப்ப ஆரம்பிச்சிட வேண்டியது.
ஹாய் செல்வம். செல்வன்.
டோக்கனை போய் தொக்கு வைங்க அவங்களுக்கு.
ஏ கதிர் போ, அது யார சுந்தர் கூப்பிடுறான், அவங்க அம்மா கூட்டிட்டு வரானா போ. உங்க அம்மா அவங்க அம்மா கூட்டிட்டு போங்க, எங்க போறோமோ போய் என்ன பண்ணுங்க பண்ணுங்க. உங்களெல்லாம் பெத்து விட்டுருக்காங்கல்ல, ஸோ அப்படிதான் தோணும், போங்க. நீங்களாம் மனுஷங்களா? ஐயோ கடவுளே, எனக்கே தெரியல.
என்ன?
என்னம்மா?
நான் அப்படி செத்த படுக்கட்டும்.
ம் சரி ஓகே. அகில், நான் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்றேன், சேட் பண்றேன் சரியா? Later later.
சக்திவேல், அப்படியே நீங்க பயந்துட்டாலும் அதை நாங்க நம்பத்தான் வேணுமா? நம்புற மாதிரியா இருக்கு. ராஜ் கே. ஏ அப்படி போடி. அவங்க அம்மா கிட்டலாம் கேட்க மாட்டாங்க. அந்த குமார் இருக்கா எவ்வளோ
என்ன குமார், அத பிளாக் பண்ணி விட வேண்டியதுதானே?
வெறும் குமார்ல டேடிமா, அது கண்டா டேஷ் குமார்.
ம். கண்டா நல்லா இருக்குப்பா.
ஆமா, அந்த டேஷ் குமார்.
ஐயோ!
டாடி அடுப்புல ஏதாவது வச்சியா டாடி?
எதுவும் வைக்கலமா.
ஓகே, மறந்தா போல வச்சுட்டு படுத்துறாரு.
ம். ஐயோ! இப்படி பண்றீங்களே. ஒரு கொஞ்ச நேரம் ஆச்சா கூடாதா?